ஐயா, அடங்காத ஒருவனை அடக்குவது தான் வித்தையே. எண்ணம் அது செம்மையானால் எதுக்குங்க மந்திரம்? இந்த மாதம் இந்த நிகழ்ச்சிகளை பார்ப்பவர்கள் அவங்க உங்கள் குடும்பத்திலையும் ஆசை, பேராசை, அவலாசை என்று. அப்போ அமானுஷ்யம் என்பது என்னன்னு கேட்டால், அந்த சித்தர் வந்து எனக்கு ஒரு காட்சி உள்ளுக்குள்ளே தராரு பாருங்களேன். சாந்தம் சர்க்குணம் சம்போ மகாதேவான்னு சொன்னாங்கல்ல, அதெல்லாம் ஏன் சொன்னாங்க? 10 பேரை வேலையை விட்டு தூக்கி விட்டு நீ ப்ரொமோஷன் வாங்கிட்டு போயிடுவ. ஆனால் அந்த 10 பேரோட சாபம் ஒன்று சும்மா விடுமா?
யாரோ டிவைன் நேயர்களுக்கு வணக்கம். 5 தலைமுறை கடந்து 50 ஆண்டு அனுபவம் கொண்ட sidhayogi perambalavanan ஐயா அவர்களுடன் இன்றைய நேர்காணல். வணக்கம் ஐயா.
வணக்கம்.
இப்போ பரிகாரங்கிற பேரில் வந்து ஒன்று சொல்லுவாங்க, போய் விநாயகரை போய் கும்பிடு, அங்கே போய் தோப்புக்கரணம் போடு, தண்ணி தூக்கி ஊற்று, அந்த மாதிரி சில விஷயங்கள்லாம் சொல்லுவாங்க. அது மாதிரி அந்த விளக்கு போட சொல்கிறது, பிரகாரம் சுற்றி வர சொல்கிறது, இதுக்கெல்லாம் வந்து சயின்டிஃபிக்காக வேறு ஏதாவது ரீசன் இருக்கா?
ஐயா, அடங்காத ஒருவனை அடக்குவது தான் வித்தையே. நீ மதிக்கவே மாட்ட. உனக்கு ஏழ்நாடு சனி பிடிச்சிச்சின்னு வச்சுக்க, ஜோசியர் தேடிட்டு ஓடுவேன். அப்போ அவன் என்ன செய்வான்னா, இப்போ ஏழ்நாடு சனி நடக்குதுப்பா, இதெல்லாம் நடக்குப்பா, யோ அப்படி தான் ஏன் நடக்குது, இதெல்லாம் கரெக்டு தான், அதுலேருந்து நான் எப்படி தப்பிக்கிறது, எப்படி தப்பிக்கிறது, இவங்கிட்டேருந்து நான் எப்படிடா தப்பிக்கிறது? அப்போ அவன் என்ன செய்வான், நேராக போ, இந்த இடத்துல என்ன பொருள் இருக்குது, அதை நீ சுற்று. சரி, ஒரு கல் இருக்கும், அவன் சிற்பி இருப்பான், அவன்கிட்ட சொல்லி நாகப்பாம்பு செஞ்சு அதை சிலையை கொண்டு போய் வச்சு அதுக்கு அர்ச்சனை பண்ண. சும்மா இருக்கிறவனுக்கு அவனுக்கு 100 ரூபா குடுறா பாவம், அவனுக்கு சாப்பாடு போடுறான்னா, யோ நான் எங்கள் பரம்பரையாக அப்படி கொடுத்து தான் ஏன் அழிஞ்சு போச்சு, அதுக்கு ஒரு கதை சொல்லுவான். இவனுக்கிட்ட சொன்னால் இவன் பரம்பரையாக அதனால தான் அழிஞ்சிருந்துவான். இது ஏன்னு கேட்டால் மனிதனுடைய எண்ணத்துக்குள்ளே தாங்க அவனுடைய எல்லா பயணமும் இருக்குது.
ம்,
எண்ணம் அது செம்மையானால் எதுக்குங்க மந்திரம்? அதானே அவங்கெல்லாம் சொல்கிறாங்க.
நிச்சயமா.
உன்னுடைய எண்ணம் மட்டும் இல்லை, ஒரே ஒரு விஷயம், நீ அசந்தால் மண் ஒன்று தின்னுடும், மண் அசந்தால் அதை நீ தின்னுடுவ இல்லையா? சும்மா கிடக்கடா யாருமே எடுக்கலைன்னா உடனே நீ போய் சுற்றிக்கிட்டு வருவ. ஒரு வீடுல வாசலாம் கட்டணும், ஒருத்தன் வந்து கேஸ் போட்டுருவான், தேவையா? இது மாதிரி ஆசை, பேராசை, அவலாசை என்று நமக்குள்ளேயே அதுதான் இந்த 96 தத்துவத்துக்குள்ளே இருக்குது. அது எந்தெந்த விதத்திலலாம் வருதுன்னா 17 ஸ்டெப்பாக வரும். அது வரும்போது இது எத்தனை, அதுக்கு பேர் தான் ஞான கொடியே பறக்கும். அது யார் யாது? ஆனால் இவ்வளோ பேச்சு பேசுகிறான்.
அவன் என்ன பேசுனான்னு அவன் உணர்றான்ல, உணர்ந்தவன் தான் அதை கேட்பான். உணராதவன் கத்திக்கிட்டு இருக்கான் ஏன்னுவான். கத்துறதுன்னா என்ன, உணர்த்துறதுன்னா என்ன? உணர்தல். அவன் சும்மா பரவனா உணர வச்சிடும். அந்த காலத்துலலாம் கட்சி கொடியெல்லாம் பறக்கும்போது பார்த்தீங்கன்னு வச்சுங்க, ஒருத்தர் வந்தாங்கன்னா கூட்டம் அதிகமாக இருக்கும். அப்படி கட்சி வளர்ந்தது. இப்போ கட்சிக்கு மக்கள் தேவை கிடையாது. சும்மா இருக்க ரோட்டில் கொடியை நட்டால் போதும், கட்சி ஏன் ஒரு நிகழ்ச்சி ஏதோ நடக்குதுன்னு. ஏன்னு கேட்டால் காசு கொடுத்தா தான் மக்கள் வருவாங்க.
மாறிடுச்சு.
அந்த மாறுது.
ம்.
அதுக்கு மாறுவதற்கு மனசு மாறிடுச்சு. யாரும் சொல்லி எந்த காரியம் செய்ய போகிறதில்ல. அதனால நம்ம ஏன் அனாவசியமாக இன்னைய வரையும் காசு கிடைச்சா போதும். அப்போது நீ செஞ்சிட்ட, ஆனால் உன் பிள்ளை பின்னாடி வருதா, அனுபவிக்கிறது யார்? பிள்ளைங்க.
பிள்ளைங்க. நீ செஞ்ச வினைய வந்து அனுபவிக்கிறது தன்னோட.
அதுதான் தாய் தந்தையர் செய்ததை அனுபவிக்கிறதுக்கு பிள்ளைங்க வராங்க.
நிச்சயமா.
நம்ம போகிறோம், நம்ம இப்போ பேசுகிறோம். இதில் நல்வினை செய்கிறவர்கள் இருக்காங்கல்ல, உட்காந்து இந்த சேனலை உட்காந்து பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. என்ன சொல்கிறான், எப்படி சொல்கிறான், இது உண்மையை சொல்கிறானா, அவன் ஞானத்துக்கு ஏற்றது மாதிரி உள்ளுக்குள்ளே இருப்பான். உடனே நான் ஃபோன் அடிப்பான், ஐயா நான் பார்த்துக்கிட்டு இருந்தேன் அன்னு சொல்லிவிட்டு அடுத்த இது த த த அன்னு விரட்டிட்டு ஓடுறான், ஆட்டை மாட்டை விரட்டிட்டு போகிறான். அப்போ நம்ம சேனலை பார்க்குறவங்களில் எப்படி இருக்காங்கன்னு அங்கே உணர முடியுது.
ம்.
ஃபோன் எடுத்தோன்னே, ஐயா நான் உங்கள் சேனலை பார்த்தேன், நீங்கள் பேசிக்கிட்டு இருக்கீங்கன்னு சொல்லிட்டு த த தன்னு. அப்போ மாடு ஓட்டுறவங்களாக இருந்தாலும் ஆடு ஓட்டுறவங்களாக இருந்தாலும் இன்று தகவல் தொடர்பு என்னாச்சுன்னா எல்லார் கையிலையும் எளிமையாக போகுது, சேருது.
எல்லார் கையிலையும் போய் சேர்ந்து ஈஸியா போய் சேர்ந்துருச்சு.
அப்போ அவன் உணர்றான். அப்போ உணர்கின்ற ஆற்றல் படைத்த இந்த மனிதனுக்கு இடையில ஆசை, அவளாசை, பேராசை, பொறாமை இவைகள் குறுக்கிட்டு மாயையில் சிக்க வச்சு இவனை அடுத்த ஸ்டெப்பு போகாத வச்சிடுது.
நிச்சயமா.
அந்த இடத்துல தான் நம்ம கவனமாக இருக்கணும்.
கண்டிப்பா. இப்ப என்னோட அடுத்த கேள்வி என்ன அப்படின்னா, அமானுஷ்யம்னா என்ன? உங்க வாழ்க்கையில அந்த மாதிரி அமானுஷ்யம் சம்பந்தமா ஏதாவது விஷயங்கள் நடந்திருக்கா? அதை பத்தி சொல்ல முடியும்னா சொல்லுங்க.
போன வாரம் எங்கள் வீட்டில் சொன்னாங்க, ஏங்க எங்கேயாவது கோயில் குளம் போடுங்க, 1.5 மாதமாக சொல்லிகிட்டு இருக்காங்க. நான் உடனே சொன்னேன், எங்கப்பா இடம் கிடைக்க போகுது, சும்மா போடலாம் ஆன்னு சொல்லிவிட்டு ஆந்திராவுக்கு போட்டேன். கோதாவரியில் போய் குளிக்கலான்னு. கோதாவரியில் குளிக்கலான்னு நான் போட்ட பிறகு என்ன செய்கிறேன்னா, கோதாவரிக்கு போகிறேன், உள்ளே போய் இறங்குறேன்.
ம்.
இறங்கி தண்ணிக்குள்ளே இருக்கேன்.
ம்.
அந்த தண்ணிக்குள்ளே இருக்கிற எனக்கு அங்கே சித்தர் தலை விரிச்சிய கோலத்தில் உள்ளே உட்காந்துருக்காரு. உடனே மேலே தலையை தூக்கணும்னு கேட்டேன், ஏங்க இங்கே சித்தர் இருக்காரான்னா, இதை பாருங்க 5 சமாதி இருக்குது பாருங்க.
ம்.
அது எப்படிங்க உங்களுக்கு தெரியும்? தண்ணிக்குள்ளே தானே போனீங்க, உன் கர்மாவை தொலைக்க தானே இங்கே வர, அது சித்தரை எப்படி தெரிஞ்சுக்கிட்ட? அந்த சித்தத்துக்குள்ளே நீ உள்ளே இறங்கி சீர்தூக்கி பார்க்கும்போது, உள்ளே இறங்கும்போது அந்த சித்தர் இறங்குறாங்க. இறங்கும்போது நான் என்ன செய்கிறேன்னாக்க, நானோ என் முன்னோர்களோ என்னை சார்ந்தவரோ தெரிஞ்சோ தெரியாமலோ புரிஞ்சோ புரியாமலோ யாதொரு தவறு செய்திருந்தாலும் மன்னித்து அவர்களுக்காக இந்த நீரில் நான் நீராடுறேன், அவர்களுடைய பாவங்களை போக்கி எனக்கு அருள் புரிவாயாக.
நான் கேட்டேன். இதே அங்கே போய் குளிக்கிறாங்களே அவங்கெல்லாம் என்னென்ன கேட்பாங்க? இதே மாதிரியா கேட்பாங்க? இது சொல்லிக் கொடுக்க முடியாது, அது தானாகவே வரும், வர வேண்டிய விஷயம்.
தானாகவே தன்னோட உணர்வில் வர வேண்டிய ஒரு விஷயம் தான்.
அப்போ அமானுஷ்யம் என்பது என்னன்னு கேட்டால், அந்த சித்தர் வந்து எனக்கு ஒரு காட்சி உள்ளுக்குள்ளே தராரு பாருங்களேன். அந்த சித்தர் காட்சி தந்த பிறகு என்ன நடக்குதுன்னா, வழி தவறி போகிறேன், போயிட்டே இருக்கேன். போயிட்டு இருக்கும்போது எங்கெங்கே போகிறீங்க? எனக்கு தெரியலையே, என்ன தெலுங்கு தெரியல, நான் போகிற இடமே தெரியல. ஏங்கண்ணா ஏங்க அந்த Shivan பார்க்க போகிறீங்களா? அண்ணா எங்கெங்கே இருக்குண்ணா? அதை பாருங்கள், அவ்வளோ தூரம் போகாதீங்க, இதோ பாருங்கண்ணா. அவ்வளோ பெரிய சிவாலய ஒரு சிவ இதை அங்கே வச்சுருக்கான். அவன் நோக்கத்தில் போய் இவன் எதையோ தேடுறான், அது தெய்வத்தை தான் தேடுறான், அது Shivan ஐ தான் தேடுறான்னு அவன் ஒரு யூகம் பண்ணி நமக்கு சொல்கிறான். நம்ம கால் நடந்து போச்சு பாருங்க, அங்கே பார்க்குறோம் அமானுஷமான விஷயம் என்ன நடக்குது. இவன் நடுவில் வந்து சொல்லிட்டு போனான் பாருங்க, அந்த விஷயம் நம்ம சொல்லி கொடுத்தா வருது.
இல்லை,
இது மாதிரி எதிர்பாராத விதமாக ஒரு மனிதனுக்கு ஒரு சிந்தையில் வரும். இந்த மாதம் இந்த நிகழ்ச்சிகளை பார்ப்பவர்கள் அவங்க உங்கள் குடும்பத்திலையும் பல பிரச்சனைகளுக்கு தீர்வு காணுவாங்க. நிறைய பிரச்சனை, இந்த 1.5 வருஷம் பட்ட பிரச்சனை இருக்க 12 ராசிக்காரர்களுக்கும் இந்த நிகழ்ச்சி நிறையான தத்ரூபமான உணர்வுகளை அவங்களுக்கு ஊட்டும். அதை கேட்டவங்க என்ன பண்ணணும்னு கேட்டால், சாந்தம் சர்க்குணம் சம்போ மகாதேவான்னு சொன்னாங்கல்ல, அதெல்லாம் ஏன் சொன்னாங்க? சில வார்த்தைகளை சுருக்கி சுருக்கி கொண்டு வந்தாங்க. சிவ சிவான்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. என்னங்க சிவ சிவா? ஒருத்தவன் கால் பட்டுடுச்சு, சிவ சிவா. ஏன் என் கால் நீட்டிகிட்டு இருக்க? இப்போ உள்ளவங்க என்ன சொல்லுவாங்க, ஏன் கால் நீட்டிகிட்டு இருக்கா? அவன் மேலே என்னென்னலாம் குறை சொல்ல முடியுமோ அதெல்லாம் சொல்லுவான்.
எல்லாமே எல்லாமே சொல்லுவாங்க.
ஆனால் முன்னோர்கள் அவன் நீட்டியிருக்கான், நீட்டில்லை, சிவ சிவான்னு. சிவ சிவான்னா நான் சுவாசிக்கிறேன்ல, நெஞ்சு குழியில் ஓடுற காற்று இருக்குல்ல, அது சீனா. நான் பேசுகிற பேச்சு இருக்குல்ல, அது வானா. சிகாரம் வகாரம், நகாரம் மகாரம், சிகாரம் வகாரம் யகாரம், இந்த பஞ்சாசர மந்திரத்தை 51 சொல்லுவாங்க. அது வேறு ஒன்றும் இல்லையே. இந்த 5 விதமான சுவாச காற்றை ஒரு எண் குறிக்குது, 12 ராசி மண்டலத்தை ஒன்று காட்டுது, நவ கோள்களை காட்டுது உடம்புல. இந்த உடம்புல இருக்கிற உறுப்புகளை எண்ணிக்கையாக வைத்து 13 அந்த சுற்று, ஒரு சுற்றுல அந்த சந்திரன் எப்படி சுழண்டு வருதோ அந்த திதி கரணம் யோகா வாரம் natchathiram 4 natchathiram இருக்குல்ல, இதை உடலுக்குள்ளே வகுத்து வச்சு தான் அவங்க இந்த சிவசிவா என்ற வார்த்தையில் நடுவில் இருக்கிறதும் இந்த தொண்டையில் இருக்கிறதையும், தொண்டை அடைச்சி போச்சு, ஏதாவது ஒழுங்க முடியுமா? அதுக்கு கூட டியூப் போட்டு சொருவுறாங்க இல்லையா?
கண்டிப்பாக
மாற்று வேலையெல்லாம் செய்கிறாங்க. அந்த மாற்று வேலைக்கு ஏன்டா போகிறா சிவசிவான்னு சொல்லிட்டு போ. செஞ்ச தவறுக்கு அப்பயே கேளு. அப்போ கேட்கும்போது அது பாரமாக இருக்காது. நான் ஒன்றுமே செய்யலையே, எனக்கு இவ்வளோ கதி நடக்குது ஏன்னு கேட்டால், நீ செஞ்சது உனக்கு தெரியல, இப்போ தான் தெரியுது. படுத்திருக்கும்போது தான் யோசிக்கிறேன், நான் என்ன செஞ்சேன் தெரியாது. 10 பேரை வேலையை விட்டு தூக்கி விட்டு நீ ப்ரொமோஷன் வாங்கிட்டு போயிடுவேன். ஆனால் அந்த 10 பேரோட சாபம் ஒன்று சும்மா விடுமா?
கண்டிப்பா.
அடுத்த ப்ரொமோஷனுக்காக இன்னும் 4 பேரை தூக்குவேன். அங்கே போனோன்னா இவன் தவறான வழியில் காசு சேர்த்துருக்கான்னு அவனை வேலையை விட்டு தூக்கி போடுவாங்க.
மேல்.
அப்போ இறைநிலை என்பது உன்னோட அறிவுக்கு ஏற்றது போல் உனக்கு தகுதி கொடுத்தாலும் அந்த தகுதியை வளர்க்குறவங்களும் தகுதியை கெடுக்கிறவங்களும் யார்? வெளியில் உள்ளது அல்ல, நாம் தான். நாம் வாங்கி வந்த வரம். ஒரு இடத்துக்கு போகிறோம், அந்த இடத்துல வந்து ஒரு சம்பவம் நடக்குது, நம்மளை வந்து பாதுகாக்கிற இயற்கை நமக்கு ஒன்று கொடுத்துருக்குன்னா ஒரு தோட்டத்தை கொடுத்துருக்கு. ஐயோ, எனக்கு காலைல 4 மணிக்கு ஒரு 5 மணிக்கெல்லாம் நல்லா அதுக்கு தண்ணி தெளித்து விட்டால் சூரியன் வரும்போது நல்லா இருக்குமே. ஆனால் அதை போய் அந்த மலரில் போய் தண்ணி விடக்கூடாது, வேரில் விடணும்.
ம்.
ஏன்னு கேட்டால் அந்த மலரில் இருக்கிற மகரந்தம் இருக்குல்ல, அந்த தண்ணியை எடுத்துட்டு அது வர்றது வெளியில் கஷ்டம்.
ம்.
ஆனால் அந்த வேரில் விடும்போது இந்த சத்து போய் என்னதுன்னா மெல்ல மெல்ல வெளியில் வரும். அதனால இந்த பூ பறிக்கிறவங்கெல்லாம் என்ன செய்வாங்கன்னா, நகத்தோடைய காம்பு படாமல் அந்த காம்போட அடிபாகத்தை அப்படியே கிள்ளுவாங்க. அந்த பூ பறித்தலுக்கு ஒரு சரியான கலை, அந்த நகைப்படக்கூடாது.
கண்டிப்பா.
அதை கொண்டு போய் ஒரு இறைநிலைன்னு சொல்லிட்டு ஏதோ ஒரு உருவத்துக்கு முன்னாடி வைக்கிறீங்களே, அதில் ஒரு வாசம் வரும். அந்த வாசமும் அதுதான். இப்போ நீங்கள் என்னெல்லாம் பார்த்துருப்பீங்க, பூஜை பண்ணுறாங்க, என்னடா இப்படி காட்டினா அப்படி மூடிட்டான், அவன் எடுத்து விட்டான் தட்டை. இப்படி தான் பார்ப்பீங்க. ஏன்னு கேட்டால் வெறும் சாதத்தில் நெய்யை போட்டு பிசைஞ்சிருப்பாங்க. அந்த நெய்யோட வாசம் இருக்குல்ல, இந்த புல்லில் இருந்த வாசம் நெய்யாக மாறி நெய்யோட வாசம் அந்த இயற்கையில் உள்ள வெற்றிடம் இருக்குல்ல, அந்த வெற்றிடத்தில் அந்த வாசம் பரவும். பரவும்போது இதான் பிரசாதம்னு கொடுப்பாங்க.
இந்த நேரத்துக்கும் நேர்காணலுக்கும் ரொம்ப நன்றி.
ரொம்ப நன்றி. இந்த பிரபஞ்சத்துக்கும் உங்களுக்கும் இதை கண்டு ரசிக்கின்ற, உணர்கின்ற, உள்வுணர்வுக்கு மூலமாக சிந்திக்கின்ற, சந்திக்கின்ற அனைவருக்கும் இந்த பிரபஞ்சத்தோட அருளாசி நிலைத்து இருக்கும் என்று கூறிக்கொண்டு மீண்டும் உங்களை சந்திக்கிறேன். உங்கள் sidhayogi perambalavanan.